ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 24ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒன்று. பிப்ரவரி 24ஆம் தேதி வந்து தமிழ்நாடு முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகம் வந்து திறந்து வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை திறந்துட்டாங்க. திரு மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிறத வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. மருந்துகளின் விலை சந்தை விலையை விட 75% குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1500 பி ஃபார்ம் டி ஃபார்ம் பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு, தொழில் முனைவோருக்கு கூடுதல் நிதி உதவி, இது எல்லாமே கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் கலையரங்கில் இருந்து காலைல 10 மணிக்கு காணொலி காட்சி வாயிலாக 1000க்கும் மேற்பட்ட மக்கள், அதாவது முதல்வர் மருந்தகத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க. முதல்வர் மருத்துவ திட்டம் இன்று தொடக்கம், 38 மாவட்டங்களிலும் அமலுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மிக குறைந்த விலையில் மருந்துகளை விற்பனை செய்யும் முதல்வர் மருத்துவ திட்டம் தமிழகம் முழுவதும் திங்கட்கிழமை பிப்ரவரி 24ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் பாண்டி பஜாரில் அமைக்கப்பட்ட மருந்தகத்தை தொடங்கி வைக்கிறார், தொடங்கி வைத்து பார்வையிடுகிறார். கோட்டூர்புரத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அரங்கில் நடைபெறவுள்ள தொடக்க விழா நிகழ்ச்சியிலையும் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று உரையாற்றுகிறார். தொழில் முனைவோர் மூலமாக 500 மருந்தகங்களும், கூட்டுறவுத்துறை வழியாக 500 மருந்தகங்களும், மொத்தமாக 1000 முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து முதல்வர் மருந்தகங்கள் 38 மாவட்டங்களில் தொடங்க வைக்கப்பட்டுள்ளது. நீரிழிவு, இரத்த கொதிப்பு, இதய பாதிப்பு உள்ளவர்களில் தினமும் மாத்திரை உட்கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளது. இந்த சுமையில் இருந்து மக்களை மீட்டெடுக்க இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. 3 பிரிவுகளில் பயன்பெறுவர். மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பயன் கிடைப்பதுடன் தொழில் முனைவோருக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதும் இத்திட்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி செயல்பட்டு வந்த அம்மா மருந்தகங்களில் குறைந்தபட்ச சில்லறை விலை வந்து 20% மட்டும்தான் தள்ளுபடியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மருந்தகத்தில் சர்க்கரை நோய் விற்பனை செய்யப்படும் 30 மாத்திரைகளை கொண்ட ஒரு அட்டை முதல் மருந்தகத்தில் வெறும் 11 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே பிரதமர் பேரில் மருந்தகங்களில் 30க்கும் தனியார் மருந்தகங்களில் கிடைக்கும் 70க்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை மாதந்தோறும் மிகப்பெரிய சேமிப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மருந்தகங்களில் 50 முதல் 75% தொகை வந்து சேமிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 50லேருந்து 75% இது வந்து சேமிக்கப்படுது அப்படின்னு இருக்காங்க. அடுத்து முதல்வர் மருந்தகங்களின் மருந்துகளின் கூட்டுறவுத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக கொள்முதல் செய்யப்படுகிறது, விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும், ஒரு மருந்தகத்தில் மருந்து இல்லாவிட்டால் 48 மணி நேரத்தில் கொள்முதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வாரணாசியில் காசி தமிழ்ச்சங்கம் 3.0 நிகழ்ச்சியையொட்டி நாமே படித்துறையில் இடம்பெற்றுள்ள மத்திய தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் கண்காட்சி அரங்கில் ஞாயிற்றுக்கிழமை பார்வையிட்ட நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் அவர்கள். இந்த நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பனிப்பாறை உருகுவதில் இந்த நூற்றாண்டில் கடல் மட்டத்தின் 2 சென்டிமீட்டர் உயர்றதுக்கு சாத்தியம் இருக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ கடல் மட்டத்தோட உயர்வு வந்து 2 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்போ பருவநிலை மாற்றம் காரணமாக பனிகள் சீக்கிரமாக உறையுது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. எவரெஸ்ட் சிகரத்தோட உயரமும் குறையுது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. அமைதி காக்கும் பெண்கள் குறித்து மாநாடை இந்தியா நடத்த உள்ளது. ஐநா பணிகளில் அமைதி காக்கும் பெண்களின் பங்களிப்பை சிறப்பிக்கும் வகையில் திங்கட்கிழமை தொடங்கி 2 நாட்கள் மாநாட்டை இந்தியா நடத்த உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் மையம் ஆகியவற்றுடன் இணைந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா, the first ever conference for women speak on the theme வந்து woman is a peace keeper a global south perspective அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, உலகளாவிய அமைதி காக்கும் பெண்கள் உலகளாவிய தெற்கு முன்னோக்கு என்ற கருப்பொருள், இந்த கருப்பொருளை தான் வச்சு இதை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் பெண்கள் அமைதி காக்கும் பெண்களுக்காக முதல் மாநாடு பிப்ரவரி 24 முதல் 25ஆம் தேதி ஆகிய தேதிகளில் புதுடில்லியில நடைபெற போறதா சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்திய கண் மருத்துவம் உலக புகழ் பெற காரணம் டாக்டர் பத்ரிநாத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய கண் மருத்துவத்துறையின் புகழ் உலகெங்கும் சென்றடைய டாக்டர் எஸ் பத்ரிநாத் முக்கிய காரணம் என பெங்களூர் கார்த்திக் நேத்ராலயா மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் MS Ravindran புகழாரம் சூட்டியுள்ளார். காவல்துறையின் விசாகா கமிட்டியில புதிய உறுப்பினர்கள் நியமனம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, தமிழ்நாடு காவல்துறையின் பாலியல் புகார்களை விசாரிக்கும் விசாகா கமிட்டியின் புதிய உறுப்பினர்களை நியமித்து டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். தமிழக காவல்துறையில் பாலியல் புகார்களை விசாரிக்க டிஜிபி சீமா அகர்வால் தலைமையில் 6 IPS அதிகாரிகள் உள்ளடக்கிய விசாகா கமிட்டி செயல்பட்டு வருகிறது. கொளத்தூர்ல கட்டப்பட்ட புதிய அரசு மருத்துவமனைக்கு பெரியார் பெயர் வைக்க போறதா முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. சரிங்களா? தெலுங்கானா கோவிலில் நாட்டில் மிக உயரமான தங்க கோபுரம். தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய யாதகிரி குட்டாவில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலில் தங்க முலாம் பூசப்பட்ட கோபுரத்துக்கு முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் முன்னிலையில மகா கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட தங்க முலாம் பூசப்பட்ட இக்கோயிலில் 50.5 அடி உயர கோபுரம் இப்போது நாட்டிலே மிக உயரமானது. இதற்காக 68 கிலோ தங்கம் பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
புற்றுநோய் மையங்களில் உட்கட்டமைப்புக்கான ஆய்வு தொடக்கம். அதாவது நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் பகல் நேர பராமரிப்பு வசதிக்காக மையங்களில் அமைக்க தேவை உள்கட்டமைப்பு ஆய்வு பணிகளில் தொடங்கப்பட்டுள்ளது. மத்திய சுகாதாரத்துறை மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகம் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புற்றுநோயாளிகள் அவருக்கு அவசியமான கீமோதெரபி சிகிச்சை நாட்டில் அனைத்து நகரங்களிலும் கிடைக்கப்பெறுவதை உறுதி செய்யுமாறு மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. சரிங்களா? இதன் அடிப்படையில தான் வந்து புற்றுநோய்க்கான உட்கட்டமைப்புகளை ஆய்வு செய்யறதுக்காக மத்திய குழு வந்திருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில 32,000 கோடி மதிப்பீட்டில் அடுத்த 3 ஆண்டுக்குள் நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மருத்துவமனைகளில் பகல் நேர புற்றுநோய் மையம் அமைக்கப்படும் என மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இந்த ஆய்வும் நடக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. 22 எய்ம்ஸ் நிறுவனங்களில் புற்றுநோய் சிகிச்சை வசதி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாள்பட்ட புற்றுநோய்களுக்கு 36 உயிர் காக்கும் மருந்தகங்களும் அரசு சுங்க வரியில் இருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய சுகாதார திட்டத்தின் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திரிகள் 30 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுக்குட்பட்டோருக்கு புற்றுநோய் பரிசோதனை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வாய் புற்றுநோய் 26 கோடி பேருக்கும், மார்பக புற்றுநோய் 14 கோடி பேருக்கும், கர்ப்பவாய் புற்றுநோய் 9 கோடி பேருக்கும் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 நாள் பிரச்சார திட்டத்தில் 3.57 லட்சம் பேருக்கு காசநோய் உறுதியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, டில்லியில 100 நாள் காசநோய் இல்லாத இந்தியா திட்டத்தின் கீழ் 5.1 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு நோய் அறிகுறி இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 3.50 லட்சம் பேருக்கு காசநோய் உறுதி செய்யப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. மத்திய சுகாதாரத்துறை மற்றும் நலவாழ்வுத்துறை அமைச்சகம் JP Nadda கடந்த 2024ஆம் ஆண்டில் டிசம்பர் 7ஆம் தேதி காசநோய் இல்லாத இந்தியாவிற்கான 100 நாள் திட்டத்தை தொடங்கி வைத்தார். சரிங்களா? இதுக்கான பிரச்சாரமும் நடைபெற்றுச்சு. காச நோயாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இதன் மூலமாக காசநோய் ஏற்பட்டு இறப்புகளை கணிசமாக குறைக்க முடியும். காசநோய் பாதிப்பு அதிகம் உள்ள பகுதிகளில் தேவைகளை கையாண்டு எக்ஸ்ரே கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. காச நோய்களை முன்கூட்டியே அடையாளம் காண உத்தியான பிரச்சார வடிவத்துடன் இது செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாம காச நோயை ஒழிப்பதற்கான 2030க்குள்ள வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இலக்காகவும் இருக்கு. பெண் சக்தியை போற்றி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் அவரோட மனதின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில சொல்லியிருக்காங்க. நாட்டில் ஒவ்வொரு துறையிலும் பெண்களின் பங்களிப்பு அதிகரித்து வருகிறது.
மகத்தான பெண் சக்தியை போற்றுவோம், கொண்டாடுவோம் அப்படின்னும் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியின் வாயிலாக பிரதமர் மோடி நாட்டு மக்களுடன் உரையாடி வருகிறார். 119வது மனதின் குரல் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 23ஆம் தேதி நடைபெற்றது. நமது பாரதம் விண்வெளியில் சதம் அடித்திருக்கிறது. கடந்த மாதம் இஸ்ரோவின் சார்பில் 100வது ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. சந்திரயான், மங்கள்யான், ஆதித்யா L1 விண்கலங்கள் ஒரே நேரத்தில் செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட்டு உள்ளன. இது வரலாற்று நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10 ஆண்டுகளில் சுமார் 400 செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த சில நாட்களில் தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதில் விஞ்ஞானிகள் ஒரு நாள் என்ற கருத்தரங்குடன் ஏதோ ஒரு ஆய்வுக்கூடம், கோளரங்கம் அல்லது விண்வெளி மையத்தை பார்வையிட வேண்டும் அப்படின்னும் மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சர்வதேச மகளிர் தினம் அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரப்போகுது. அதில் பெண்கள் தினமாக கொண்டாடப்பட உள்ளது. சர்வதேச மகளிர் தினம் வந்து மார்ச் 8 அன்னைக்கு பெண்கள் தினம் கொண்டாடப்பட உள்ளது. அதில் பெண்களை போற்றணும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹோலி மோசா, தமிழகத்தின் புலியோட்டம், கேரளாவின் புலிகாளி போன்ற கலாச்சார நடனங்களை இயற்கை வன உயிரினங்களுடன் நாம் இணைகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் 8இல் ஒருவருக்கு உடல் பருமன் பிரச்சனை இருக்கிறதாகவும் உணவில் எண்ணெயின் அளவை குறையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கத்தார் எக்ஸான் மொபைல் ஓபன், அதாவது கத்தார் ஓபன் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் ரஷ்யாவின் ஆண்ட்ரோ ரூபலேவ் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அதாவது துபாய் டியூட்டி டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி, அதாவது மகளிருக்கான துபாய் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் ரஷ்யாவின் இளம் வீராங்கனையான மீரா ஆண்ட்ரீவா சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. மருத்துவமனைகளில் ORS விநியோகம் சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். அதிகரித்து வரும் வெப்பநிலையை எதிர்கொள்ளும் வகையில் அனைத்து மருத்துவ கட்டமைப்புகளிலும் உப்பு சர்க்கரை கரைசல் விநியோக வசதிகளை மேற்கொள்ளுமாறு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் டாக்டர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். சரிங்களா? அதாவது என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றம் காரணமாக இப்பவே வந்து நம்மளுடைய வெப்பநிலை வந்து அதிகரிச்சிருக்கு. ஹீட் ஸ்ட்ராக்ட் எனப்படும் வெப்ப பாதிப்பு வாதம் ஏற்பட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால ORS வந்து அதிக அளவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதனால நமக்கு உடம்புக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சீகன் பால்கு நினைவு தினம் தரங்கம்பாடியில் அனுசரிப்பு. சீகன் பால்கு நினைவு தினத்தின் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திய கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்க நிர்வாகிகள். அதாவது தரங்கம்பாடியில சீகன் பால்கோட 306வது நினைவு தினம், அதாவது கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் சார்பில் ஞாயிற்றுக்கிழமை அனுசரிக்கப்பட்டது. டென்மார்க்கைச் சேர்ந்த சீகன் பால்கு கிபி 1706 ஜூலை 9ஆம் தேதி தரங்கம்பாடியில் வந்து சேர்ந்தார். தமிழ் மொழி கற்றுக்கொண்டு எழுதவும் படிக்கவும் பேசவும் செய்தார். 1715ஆம் ஆண்டு ஜெர்மனியிலிருந்து அச்சு இயந்திரம் கொண்டு தரங்கம்பாடியின் அருகே உள்ள பொறையாரில் கடுதாசி பட்டறை அச்சகம், காகித ஆலை மையம் தயாரிக்கும் தொழிற்சாலை, பித்தளை மற்றும் ஈயம் போன்ற உலோகங்களை தமிழ் எழுத்து தயாரிக்கும் கூடம் அமைத்தார். இவற்றின் மூலமாக சீகன் பால்கு இந்தியாவின் முதல் முதலாக தமிழ் மொழியின் பைபிள் புதிய ஏற்பாடு காகிதத்தில் அச்சிட்டு நூலாக வெளியிட்டார். இதன் பின் தமிழக நூல்களான திருக்குறள், தொல்காப்பியம், புறநானூறு, ஆத்திச்சூடி போன்ற எண்ணற்ற நூல்களையும் ஓலைச்சுவடிகளில் இருந்த காகிதத்தில் அச்சடித்து புத்தகமாக வெளியிட்டார். ஆசியாவிலே முதல் முதலாக தேவாலயத்தில் புதிய எருசலேம் ஆலயத்தை தரங்கம்பாடியை 1718இல் அமைத்திருந்தார். பின்னர் சீகன் பால்கு உடல்நல பாதிப்பு காரணமாக 1719 பிப்ரவரி 23ஆம் தேதி உயிரிழந்தார். இந்த 23ஆம் தேதி உயிரிழந்ததுனால தான் இவரோட நினைவை வந்து நம்ம போட்டுறோம்.